நாங்க மட்டும் ஊர் ஊரா போய் உதயசூரியன் ஓட்டு போடு, உதயசூரியன் ஓட்டு போடு, எங்க அண்ணன் நாளைக்கு வந்துருவாரு, எங்க ஊர்ல பஸ் கொடுத்து வந்துடும், எங்க ஊருக்கு பட்டா வந்துடும், எங்க ஊருக்கு சுடுகாட்டுக்கு பாதம் வந்துடும், சுடுகாடு ஆக்கிரமிப்பு இருந்தா அந்த ஆக்கிரமிப்பை எடுத்து கொடுத்துருவாரு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு பட்டா வழங்குவார் என்று சொல்லி போடு உதயசூரியனை பார்த்து என்று கேட்டவர்கள் இந்த பகுதியை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், மண்டல நிர்வாகிகள் கூட்டணி தர்மத்திற்காக வேலை செய்திருக்கின்றோம். ஆனா வார்டு கவுன்சிலருக்கு, ஊராட்சி மன்ற தேர்தலுக்கு, நகராட்சி தேர்தலுக்கு சீட்டு கொடுக்க மாட்டார்கள் தோழர்களே. ஆனால் இந்த வட்டம் நம்ம சீட்டு பெற்று ஆகணும். அதுதான் இந்த பானை சின்னம். எங்களுக்கு சின்னம் இருக்கிறது. அதிமுக ரெட்டலை போல, திராவிட முன்னேற்றத்துக்கு உதயசூரியன் போல, காங்கிரஸ் கை சின்னம் போல, கம்யூனிஸ்டுகள் அருவா சுத்தியல் நட்சத்திரம் போல, இன்னொரு கம்யூனிஸ்டுக்கு அருவா கதிரவ சின்னம் போல, விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்றைக்கு ஒரு சின்னம் இருக்கு என்று சொன்னால் பானை சின்னம். அந்த பானை சின்னத்தில் ஓட்டு போடுவதற்கு எங்கள் மக்கள் தயாராகிறார்கள். இனிமேல ஓட்டு போடணும்னு சொன்னா, ஓட்டு கேட்கணும்னு சொன்னா, உதயசூரியனுக்கு நான் ஓட்டு கேட்டா நீ பானைக்கு ஓட்டு கேட்கணும். உத்தரவாதம் வாங்கிட்டு ஓட்டு போட போங்க, பிரச்சாரத்துக்கு போங்க தோழர்களே. நாம் ஓட்டு போடுற கும்பலா மட்டும் இருந்துவிடக் கூடாது இனிமேல். இன்று காலையிலே நான் வாட்ஸ்அப்ல பேஸ்புக்கில் ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு பத்திரிகையாளர் மணி, சிறந்த கருத்தாளர், பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிறார், விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு மாபெரும் இயக்கம் கடந்த கால காலங்களிலே தலைவர் திருமாவளவன் பேசியிருக்கிறார். இனிமேலும் நாங்கள் ஓட்டு போ ஓட்டு போடும் கும்பலாக இருக்க மாட்டோம், ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று கேட்டு முழங்கியிருக்கிறார் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே. அந்த கருத்தை அர்ஜுனா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சில முக்கியமான நிர்வாகிகள் அவரை கட்சி விட்டு நீக்கு என்று சொன்னார்கள். அந்த முழக்கம் அர்ஜுன் ஆதவ் முழக்கம் அல்ல, தலைவர் திருமாவளவனுடைய முழக்கம். நீண்ட நாளாக கோரிக்கை வைத்துக்கின்ற, ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அல்லது கூட்டணி ஆட்சி என்று முழக்கமிடுவார். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு மாபெரும் இயக்கம் கூட்டணி வைத்தால் ஆட்சியிலே கண்டிப்பாக பங்கு கேட்பார்கள். அந்த முழக்கத்தை இப்பொழுதே துவங்கி கொண்டிருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் என்று அந்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிறார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே காவந்து அரசு தான் இருக்கும். அப்படி காவந்து அரசு இருந்தால் கண்டிப்பாக விடுதலை சிறுத்தையுடைய முழக்கம் கூட்டணி மந்திர சபைதான் அமையும் என்று பத்திரிகையிலே பேட்டி கொடுத்திருக்கிறார். தோழர்களே, இது எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், தோழர்களே, இங்கு இருக்கின்ற மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் அமைப்பை வலுப்படுத்த வேண்டும், கட்சியை வலுப்படுத்த வேண்டும், ஊரு ஊரா முகாமை கட்ட வேண்டும். மடத்தக்குளம் பகுதியில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில எங்கெங்கெல்லாம் சேரிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கொடியை ஏற்றப்பட வேண்டும். அதுபோல உடுமலைப்பேட்டை தொகுதியிலே, தாராபுரம் தொகுதியிலே, காங்கயம் தொகுதியிலே, பல்லடம் தொகுதியிலே, பொள்ளாச்சி தொகுதியிலே எந்தெந்த சட்டமன்றம் இருக்கிறதோ அந்த சட்டமன்றத்தில் இருக்கின்ற மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கட்சியை பலப்படுத்த வேண்டும், முகாமை பலப்படுத்த வேண்டும், மகளிர் விடுதலை இயக்கத்தை பலப்படுத்த வேண்டும். நேற்று மதுரையிலே தென் மாவட்டத்தின் மகளிர் அணி கூட்டத்தை நான் நடத்தினேன். காலையில தான் போன் பண்ணி சொன்னோம். மறுநாள் தென் மாவட்டத்தில் இருந்த அத்தனை மகளிர் வந்தார்கள். அவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார்கள். தோழர்களே, எவனோ கொடுப்பா வரி, ஊரான் தும்பானா கறி. அப்படின்னா என்ன பொருள்? எவனோ தும்பானா கறி, ஊரான் கொடுப்பானா வரி. எவனோ வரி கட்டுறதுக்கு நாம கருதிங்களாமா?
தம்பி, இந்த இரு தம்பி, கூட்டத்தில் இருக்கேன், கூப்பிட்றேன்.
தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்திலே நாம் கூட்டணியிலே அங்க வைத்தாலும் நாம் விடுதலை சிறுத்தை என்ற ஒரு மாபெரும் இயக்கத்திலே கட்சியை வலுப்படுத்த வரும் தேர்தலிலே, உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்றத்துக்கு இணையாக ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள், நகராட்சி கவுன்சிலர்கள், மாநகராட்சி துணை மேயர்கள், ஏன் மேயர் கூட விடுதலை சிறுத்தைகள் பெறுவதற்கு நீங்கள் உழைக்க வேண்டும். அப்பதான் விடுதலை சிறுத்தைகள் எவ்வளவு ஓட்டு வாங்கணும், எவ்வளவு வாக்கு வங்கியிருக்கார் என்று சொல்லி இந்த பானை சின்னத்தை நிரந்தரப்படுத்த முடியும். ஏதோ ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ஒரு பொதுக்கூட்டம் போடுவோம், இந்த பகுதியில் யாராச்சும் கூட்டணி தோழர்கள் வச்சு ஐக்கியமா இருக்கின்ற தோழர்களை வைத்து ஒரு கூட்டத்தை நடத்துவோம் என்று இல்லாமல் இந்த விடுதலை சிறுத்தையுடைய இயக்கத்தினுடைய மாபெரும் இயக்கத்தை தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலான இயக்கத்தை வலுப்பெற வேண்டும். தோழர்களே, மனவேதனையோடு குற்ற உணர்வோடு இப்போ ஒரு செய்தியை நான் சொல்ல போகிறேன். ஏன்னும் எத்தனையோ தோழர்கள், கட்சியுடைய மூத்த தோழர்கள் எல்லாம் வாட்ஸ்அப் பேஸ்புக்கிலே எழுதுகிறார்கள், இன்னும் ஏன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கூட்டணியிலே இருக்க வேண்டும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிய மரியாதை வழங்கப்படவில்லை, உரிய அந்தஸ்து வழங்கப்படவில்லை, பொய் புகார் கொடுத்தார், பொய் புகார் கொடுத்தார் என்று வேங்க வயலிலே நம்மளே குற்றவாளியாக ஆக்குகிறார்கள். பத்திரிகை நீங்களாம் படிச்சிருப்பீங்கன்னு தெரியும். ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேங்கைவயல் கிராமத்திலே தாழ்த்தப்பட்ட மக்கள் குடிநீரிலே மலம் கலந்தார்கள். மலம் கலந்தார்கள். மலம் கலந்ததை பார்த்து பள்ளி குழந்தைகளுக்கு வாதம் ஏற்பட்டது, அரிப்பு ஏற்பட்டது. மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றார்கள். என்ன பிரச்சனை என்று விசாரித்த போது ஊராட்சி மன்ற தலைவருக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிரச்சனை இருக்கு என்று விசாரணையிலே தெரிய வந்தது. கிராம சபை கூட்டத்திலே ஊராட்சி மன்ற தலைவர் கணக்கு வழக்கு வந்த பொழுது தாழ்த்தப்பட்ட சேரிக்கு பைப் லைன் பதித்ததாக கணக்கை காட்டியிருக்கிறார்.
அப்பொழுது தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள், தாய்மார்கள், பைப்பே போடல, எப்படி கணக்காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த கிராம சபை கூட்டத்தில் கேட்டிருக்கிறார்கள். அவர் மீது கலெக்டரிடம் புகார் கொடுத்திருக்கிறார்கள். இது மாதிரி பைப்பே போடாம பைப்பு போட்டேன்னு சொல்லி கணக்கு போடுறாரு, கிராம சபை கூட்டத்தில் வாசிக்கிறாரு. அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே நடவடிக்கை வேணும் என்று புகார் கொடுக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் புகார் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த பகுதியில் இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அவருக்கும் பிரச்சனையை நடந்து கொண்ட நேரத்தில் ஒரு காவல் போலீஸ் அதிகாரி, அதாவது ரிசர்வ் போலீஸில் இருக்கக்கூடிய வீட்டிலே தண்ணி வரும் பொழுது தண்ணி நாறி இருக்கிறது, தண்ணி மங்களாக வந்திருக்கிறது, கலங்களாக வந்திருக்கிறது. அவன் உடனே போய் டேமில் ஏதோ கிடக்கும் போல பார்க்க போலாம் என்று அந்த போலீஸ் டேங்கு மேல ஏறி பார்க்கிறான். மலம் கிடைக்கிறது. சில மதம் மிதந்திருக்கு, சில மதம் கீழே கிடக்கு, தண்ணி கீழே. அவன் ஊர் எல்லாத்துக்கும் பூரா போன் பண்ணி சொல்றான், இந்த மாதிரி டேங்கில் யாரோ மலத்தை கலந்துட்டான் அப்படின்ட்டு. உடனே போலீஸ் மாவட்ட ஆட்சித்தலைவர் வேங்கைவயல் கிராமத்துக்கு போகிறார்கள். ஊருக்கு நுழையும் போதே தாழ்த்தப்பட்ட மக்கள் கலெக்டரை மதிக்கிறார்கள். உங்க ஊர்ல என்ன பிரச்சனை? எம்மா குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகும்போல நடந்து போயிருக்கிறாங்க. இந்த கோயில் யார் கோயில் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கோயில்ல ஊர் கோயில் தான், இந்த கோயில்ல எங்களை உள்ள விட மாட்டாங்க, கோயில் வாசப்பக்கமே போகக்கூடாது என்று சொல்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக ஊர் பெரியவர்களை கூட்டி இந்த கோயில் யார் கோயில் என்று இருக்கிறார்கள். இது எங்க கோயில் அப்படின்னு சொல்கிறார்கள். உங்க கோயில்டா சாமி எல்லாரும் தானே கும்பிடலாம், சாமி எல்லாரும் தான் கும்பிடலாம். கோயில் வாசலை திறக்க சொல்லி இருக்கிறார்கள் கலெக்டர். கோயில் வாசலை திறந்த உடனே அங்கிருக்கின்ற ஒரு சாதி வெறி பெண் சாமி ஆடி இருக்கிறார். டேய், என் கதவை திறந்துட்டாடா, பள்ளம் வரையெல்லாம் சக்கிலிச்சா உள்ள நுழைய விடுறியா, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி சாமி ஆடி இருக்கு. இப்படிலாம் சாமி சொல்ல சொல்லிச்சா? அந்த சாதி வெறி பிடித்த பெண்ணை வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே சிறைப்படுத்தப்பட்டார்கள். நடந்து போய் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு டீ கடை இருக்கிறது. அந்த டீ கடையில டீ போடும் பொழுது அப்பொழுது ஒரு பெண், அம்மா அந்த டீ கடையில எங்களுக்கு தனி கிளாஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்றாங்க. வெரிஃபை பண்றாங்க, விசாரணை பண்றாங்க. ரெட்ட டம்ளர் முறை அங்கே இருக்கிறது. வேங்கைவயல் கிராமம் ஒரு சாதிய வன்கொடுமை பிடித்த கிராமம். கோயிலே நுழைய முடியவில்லை. தனி தனி குளா, எல்லாரும் போற தண்ணி வந்து எல்லா ஊர்லயும் வந்து பைப் லைனு, ஊருக்கு ஒரு பைப்லாம் வராது, எல்லாம் ஒரே பைப்ல. அந்த சாதி வெறியனையும் பிடித்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே அடைத்தார்கள். எழுச்சி தமிழர் புதுக்கோட்டையில பத்தாயிரம் பேரை திரட்டி சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொன்னார். ஆனால் தமிழக அரசு சிபிசிஐடி வழக்கு வழக்கை மாற்றியது. தோழர்களே, யாரை நம்பி நாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட சொன்னோமோ, திராவிட முன்னேற்ற கழகத்திலே நாம் கூட்டணியிலே அங்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நான் தலைவர் திருமாவளவன் என்ற இல்லை என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் இயக்கவில்லை, கட்சி இல்லை என்று சொன்னால் நான் தமிழகத்திலே முதல்வராக இருக்க முடியாது. அதுக்கு யாரு காரணம் என்று சொன்னால் திருமாவளவன் தான் காரணம் என்று சொன்ன தளபதி ஸ்டாலின் அவர்கள் வேங்கவயலிலே இந்தியாவுக்கே தாழ்த்தப்பட்டவர்கள் என்றால் பொய் புகார் கொடுப்பார்கள் என்று இந்தியாவுக்கே வழிகாட்டிய இருக்கக்கூடிய மாநிலமாக வேங்கைவயல் சங்க வழக்கினை புகாரை அந்த வழக்கினை தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கை போட்டுவிட்டு சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கிறார்கள். பொய் புகார் என்று சிபிசிஐடி போலீஸ் தண்ணி குடிக்கவில்லை, மலம் கழிக்கவில்லை, இந்த வெறும் புரளி இந்த மூன்று பேர் தான் அந்த மலத்தை அப்படி போட்டிருக்காங்க, அந்த தண்ணியை குடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான சார்ஜட்டை குற்றப்பத்திரிகை தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதே பழி சுமத்தி இந்தியாவுக்கே வழிகாட்டியாக எஸ்சிஎஸ்டி ஆக்ட் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை மாற்றியிருக்கிறார்கள். ஆகையால் தோழர்களே, எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த வழக்கிலே நீதி விசாரணை வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் அவர்களே, திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னால் ஆதி திராவிடருக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை கண்டும் கண்டு கொள்ளாமல் இருந்தார் இருக்காதீர்கள். கண்டும் கண்டு கொள்ளாமல் இருந்தால், கவனமாக இல்லை என்று சொன்னால்.